Hello guys, welcome to Local Squad. நான் உங்கள் லோகேஷ். நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போனால், ஆல்ரெடி நீங்கள் தமிழ்ல பார்த்துருப்பீங்க. இந்த ஊருக்கு அறிமுகம் தேவையில்லை. இந்த ஊர் வழியாக நான் பல வாட்டி போயிருக்கேன். பட் வந்து இந்த ஊருக்கு நான் போனதில்லை. ஒன் ஆர் டூ டைம்ஸ் போயிருப்பேன். பட் அந்த அளவுக்கு நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணதில்லை. ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் திருச்சிக்கு எதில் போனோம் பார்த்தீங்கன்னா, டிஎன்எஸ்இடிசி கவர்மெண்ட் பஸ் வந்து முன்னாடியே புக் பண்ணிட்டேன். முந்நூற்றி பதினஞ்சு ரூபா அதுக்கான டிக்கெட் ரேட் வந்தது யூடியில். ரிட்டர்ன் வரது வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆர்டினரி பஸ்ஸில் தான் வந்தேன். என்ன ரீசன்னா வந்து நான் புக் பண்ணது வந்து பொங்கல் ஃபெஸ்டிவல். கரெக்டாக நான் வந்து ஜனவரி பத்தொன்பதாம் தேதி அஹ், வந்து இந்த பயணத்தை மேற்கொண்டேன். அதனால வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு போகும்போது டிக்கெட் வந்து ஃப்ரீயாகவே, அதாவது பஸ் எல்லாமே காலியாக தான் இருந்தது. ரிட்டர்ன் வரது தான் எனக்கு செம க்ரௌடாக இருந்துச்சு. ஸோ அதனால நான் முன்னாடியே ஆர்டினரி பஸ்ஸே புக் பண்ணிட்டேன். அதோட ப்ரைஸ் வந்து டூ செவன்ட்டி ருபீஸ் சம்திங் வந்துச்சு. ஒரு ஃபோர் தேர்ட்டி இருக்கும். ஃபோர் தேர்ட்டிக்கெல்லாமே நம்ம திருச்சியை ரீச் பண்ணிட்டோம். அங்கே போயிட்டு லைட்டாக ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு ஃபர்ஸ்ட்டு வந்து நம்ம எங்கே போனோம்னா ஸ்ரீரங்கம் அஹ், ரங்கராஜ பெருமாள் கோயிலுக்கு தான் போனோம். அங்கே வந்து போனோடனே நம்மளுக்கு செம்ம ஷாக் ஆயிடுச்சு. ஆக்சுவலாக வந்து அது வைகுண்டத்தோட பத்தாவது நாள் சம்திங் ஏதோ சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா காலைல ஃபைவ் தேர்ட்டிக்கெல்லாமே ஓப்பன் பண்ணிட்டாங்க. செம்ம க்ரௌடாகவே இருந்துச்சு. பட் என்னன்னா உள்ள வந்து ரங்கராஜ பெருமாள் நம்ம பார்க்கணும் அப்படின்னா அதுக்கான ஒரு டைம் வச்சிருக்காங்க. அந்த டைம்ல போனா மட்டும்தான் நம்ம உள்ள போய் சாமி தரிசனம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அங்கேருந்து நம்ம என்ன பண்ணோம்னா அங்கேருந்து ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ஸை வந்து திரு திருவான கோவில், திருவானை கோயில், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, திருவானை கோயில். அங்க வந்து ஜம்புகேஸ்வரர் மற்றும் அகிலாண்டேஸ்வரி அம்மன் அங்க ஒரு கோ- பழமை வாய்ந்த கோயில் இருக்கு. இந்த யானை அண்ட் சிலந்தி கதை நீங்க ஆல்ரெடி கேள்விப்பட்டிருப்பீங்க. அது பிரசித்தி பெற்ற கோயில். ஸோ அங்க நம்ம போனோம். அதாவது அஹ், மத்திய பேருந்து நிலையம், அதாவது திருச்சி மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து ஸ்ரீபு ஸ்ரீரங்கத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பதினோரு ரூபா தான் சார்ஜ் பண்றாங்க. அப்புறம் அங்க அந்த ஸ்ரீரங்கத்துல இருந்து திருவானை கோயில் அந்த இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு சிக்ஸ் ருபீஸ் தான். அங்கே போயிட்டு அங்கேருந்து நீங்கள் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே கோயில் போயிடலாம். நான் கோயிலில் மோ மோஸ்ட்லி அந்த அளவுக்கு ஃபோட்டோலாம் எதுவுமே எடுக்கல. அப்புறம் அந்த கோயிலை முடிச்சுட்டு வெளில வந்த உடனே திருப்பட்டூர் ஆ சாரி திருப்பட்டூர் திருப்பட்டூர்ன்ற வில்லேஜுக்கு வந்து நம்ம போனோம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மேஸ்வரர் ஆலயம் இருந்தது. இது வந்து நம்மளோட தலையெழுத்தே மாத்தும் அப்படின்ற அளவுக்கு சொன்னாங்க. ஸோ அந்த பஸ் மட்டும் வந்து நம்ம டைமிங்க்கு தான் இருக்கு. ஸோ நம்ம அதை அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி போனோம். கரெக்டாக நாங்கள் திருவானை கோயில்ல இருந்து அந்த ஊருக்கு போறதுக்கு வந்து நமக்கு வெறும் டுவெண்ட்டி ருபீஸ் தான் ஆச்சு ஒரு ஆளுக்கு. ஸோ அங்கே போயிட்டு சாமி தரிசனம்லாம் நல்லபடியாக முடிச்சுட்டு அங்கேருந்து நேராக நம்ம என்ன பண்ணோம்னா சமயபுரம் மாரியம்மன் கோயிலுக்கு வந்தாச்சு. செம்ம கூட்டம் அங்கேயுமே. அந்த ஞாயிற்றுக்கிழமை டைம்ல போனதுனால என்னன்னு தெரியல, இல்லை ஒரு ஃபெஸ்டிவல் டைம்ல போனதுனால தெரியல, செம்ம கூட்டம், வேற லெவலில் க்ரௌடாக இருந்தது. ஸோ அப்புறம் நம்ம என்ன பண்ணோம்னா அங்கே அன்னதானம் போட்டாங்க. நம்ம வெளியிலேருந்தே சாமி பார்த்து கும்பிட்டுட்டு அங்கே அன்னதானம் போட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவர் வெயிட் பண்ணேன். அஹ் நல்லாவே இருந்துச்சு சாப்பாடு. ஸோ அங்கே போயிட்டு நம்ம நல்லபடியாக சாப்பிட்டுட்டு வெளியில வந்துட்டு மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து நான் வேற ரெண்டு மூணு ஊருக்கு கவர் பண்ணலான்னு பார்த்தேன். பட் வந்து சரியான பஸ் வசதி கிடைக்கல. அதாவது டைமிங் தான் பஸ்ன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ அதனால என்ன பண்ணேன், மறுபடியும் நான் வந்து சத்திரம் பேருந்து நிலையத்துக்கு வந்துட்டேன். நம்ம எல்லாமே திருச்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சி சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து சத்திரம் வந்துட்டீங்கன்னா சத்திரத்துல இருந்து எல்லா ஊருக்குமே உங்களுக்கு வந்து பஸ் ஃபெசிலிட்டி, அதாவது லோக்கல்ல நீங்க எங்க போறதா இருக்கட்டும் எல்லாத்துக்குமே வந்து பஸ் இருக்கு. தனியார் அண்ட் பிரைவேட் ரெண்டுமே ஆப்ரேட்ல இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் நான் என்ன பண்ணேன்னா சத்திரம் பேருந்து நிலையம் வந்துட்டேன். அங்கிருந்து பாத்தீங்கன்னா வயலூர் முருகன் கோயிலுக்கு போனேன். அங்கேருந்து அதுக்கான பஸ் பேர் வந்து பாத்தீங்கன்னா டென் ருபீஸ் தான் ஒரு ஆளுக்கு வாங்கினாங்க. ஸோ நம்ம போயிட்டு வர்றதுக்குமே எனக்கு வந்து டுவெண்ட்டி ருபீஸ் தான் ஆச்சு. நம்ம போன டைம் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து கோயில் கும்பாபிஷேகம் அந்த பணி நடந்துட்டு இருக்கு. நெக்ஸ்ட் மந்த்ல வந்து கும்பாபிஷேகம்ன்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ நீங்க யாருன்னா அந்த சைடு போனீங்கன்னா மறக்காம அந்த கோயில் பாருங்க, ரொம்ப அருமையாவே இருந்துச்சு அந்த கோயில். அப்புறம் நெக்ஸ்ட் எங்க போனோம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் நான் சத்திரம் பேருந்து நிலையத்துக்கு வந்துட்டேன். அங்கிருந்து வந்து பார்த்தீங்கன்னா சரி வேற என்ன கோயில் பக்கத்துல இருக்கா, ஏன்னா இதுவே ஆல்மோஸ்ட் எனக்கு வந்து சிக்ஸ் ஆயிடுச்சு. ஸோ எனக்கு வந்து மறுபடியும் ரிட்டர்ன் பஸ் வந்து நைன் தேர்ட்டி நான் புக் பண்ணியிருந்தேன். நான் வந்து சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டில் போய் ஏறணுன்ட்டு. ஸோ நான் என்ன பண்ணேன் அப்படின்னா இப்போ பக்கத்துல என்னென்ன கோயில் இருக்குன்னு பார்த்தா உறையூர் வெக்காளியம்மன் கோயில் இருக்கு, அதாவது அந்த சத்திரம் பேருந்து பக்கத்துலயே. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நாச்சியார் அம்மன் கோயில் அப்படின்னு சொல்லிட்டு அங்க திவ்ய தேசம், அதான் அந்த பெருமாளோட தேசத்துல அதுவும் ஒண்ணு, அந்த கோயில் ஒண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அங்க போலான்ட்டு சத்திரம் பேருந்து நிலையத்துல இருந்து நம்ம கிளம்பணும். அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா வெறும் ஒரு சிக்ஸ் ருபீஸ் தான் வந்து நம்ம பே பண்ற மாதிரி இருந்துச்சு டிக்கெட்டு. பிரைவேட் பஸ் வந்துச்சு. அதில் ஏறி போனோடனே அங்க ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர், அதாவது ஒரு அரை கிலோமீட்டருக்கு முன்னாடியே பஸ் ஸ்டாண்ட் இருக்கு, இறக்கி விட்டுருவாங்க. நான் நேராக போய் வெக்காளியம்மனை பார்த்துட்டு தென் வந்து அந்த பெருமாள் கோயில் பார்த்துட்டு மறுபடியும் பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு அங்கேருந்து பஸ் ஏறிட்டேன். அப்புறம் அங்கேருந்து சென்ட்ரல் பஸ் வந்துட்டு வெளியிலேயே அவுட் சைட்லேயே ஃபுட்லாம் இருந்தது. சாப்பிட்டுட்டு நம்ம அப்படியே நேராக சென்னைக்கு கிளம்பி வந்துட்டோம். விடிய காத்தால ஒரு ஃபோர் ஃபோர் தேர்ட்டிக்கு எல்லாமே நம்ம மறுபடியும் சென்னையிலேருந்து ரீச் ஆயிட்டோம். சரி, இப்போ நான் போனதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு மொத்தமே ஒரு தௌசண்ட் ருபீஸ்க்குள்ளே தான் ஆச்சு ஒரு ஆளுக்கு. நான் வந்து அதாவது கவர்மெண்ட் பஸ்ஸில் போனேன், அதாவது டிஎன்எஸ்சிடிசியில் போனதுனால எனக்கு இவ்வளோ சார்ஜ் ஆச்சு. நீங்கள் ஒருவேளை ட்ரெயினில் போனீங்கன்னா மினிமம் வந்து ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட்குள்ளேயே முடிச்சிடலாம். திருச்சியை பொறுத்த வரைக்கும் எல்லா கோயிலுக்குமே வந்து நல்ல ஒரு பஸ் வசதி இருக்கு. ஸோ நம்ம வந்து அதுக்கான டைமிங் மட்டும் பார்த்தோன்னா இப்போ வந்து ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் கோயில் வந்து கூட்டமாக இருந்தது, சமயபுரம் கோயிலில் கூட்டமாக இருந்தது. இந்த ரெண்டு கோயிலை வந்து என்னால் வந்து சாமி பார்க்க முடியலை. ஸோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி அந்த கோயிலை நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு வேற வந்து நிறைய கோயில் இருக்கு, ம உச்சி பிள்ளையார் கோயில் இருக்கு, இன்னும் நிறைய கோயில் இருக்கு. நீங்க அதெல்லாமே இது கவர் பண்றதா இருந்தால் கவர் பண்ணி வரலாம். எனக்கு மொத்தமா டோட்டலாவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு தௌசண்ட் ருபீஸ்க்குள்ளே என்னோட ட்ரிப்பை நான் முடிச்சிட்டேன்.
சாரி, இந்த வீடியோவில் வந்து நான் வந்து நிறைய கொஞ்சம் கொஞ்சம் ஸ்டக் ஆகிருப்பேன். என்ன ரீசன்னா இதான் என்னோடய செகண்ட் இந்த மாதிரி நான் பேசி வீடியோ போடுறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. Next வீடியோவில் பார்ப்போம்.